அவிசாவளை கொஸ்கம சந்தைக்கு சென்ற பெண்ணொருவரின் கழுத்திலிருந்து 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலி மற்றும் 2 பெண்டன்கள் திருடப்பட்டுள்ளது. குறித்த பெண்ணை மயக்கமடையச் செய்து மற்றும் ஒரு பெண் இந்த நகைகளை கொள்ளையடித்துள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. கொஸ்கம கீழ் கொஸ்கம ஆலய வீதியில் வசிக்கும் முறைப்பாட்டாளரான பெண் இரத்த பரிசோதனைக்காக கொஸ்கமவுக்கு சென்றதாகவும் அதன் பின்னர் கொஸ்கம சந்தையில் பொருட்களை எடுக்கச் சென்ற போது கொள்ளையடிக்கும் பெண்ணை சந்தித்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அருகிலுள்ள பழக்கடையில் பழங்களை எடுத்துச் செல்ல வந்ததாக பாதிக்கப்பட்ட பெண் அப்பெண்ணிடம் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரான பெண்ணை சந்தித்து சிறிது நேரத்தில் தனக்கு மயக்கம் வந்ததாகவும் பழக்கடைக்கு அருகில் நாற்காலியில் அமர்ந்ததாகவும் தெரிவித்துள்ள பாதிக்கப்பட்ட பெண் சிறிது நேரத்தில் உடல்நிலை சரியாகி பார்க்கும் போது நகைகளை காணவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். சம்பவத்தை எதிர்கொண்ட முறைப்பாட்டாளர் தன்னிடம் திருடிய பெண்ணை மீண்டும் பார்த்தால் அடையாளம் காண முடியும் எனவும் தன்னிடமிருந்து திருடப்பட்ட நகைகளை அடையாளம் காட்ட முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கொஸ்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.